மக்கள் அனைவருக்கும் RAMAR TAIWAN YouTube சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு எத்தியோப்பியா நண்பர் ஒருத்தர் கூட KFCயில் டின்னர் சாப்பிட்ட ஒரு அனுபவத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த ரெஸ்டாரண்ட்டு தைபே சிட்டியில் இருக்க நேஷனல் தைவான் யூனிவர்சிட்டி அதோடைய மெயின் கேட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இங்கே ஃபுட் ஆர்டர் வந்து நீங்களே பண்ணிக்கலாம், கவுண்டரில் போய் சிரமப்பட்டு சொல்ல வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக இருக்குது ப்ரொசீஜர்லாம். பேங்கில் ஏடிஎம் மிஷின் இருக்கிற மாதிரி இந்த KFCயில் food order machine, food order பண்ணுறதுக்குன்னே ஒரு மிஷின் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ, எவ்வளோ நம்பர்ஸ் வேணுமோ அதை வந்து தெளிவாக நம்ம செலக்ட் பண்ணலாம். ஈவன் நீங்கள் ட்ரிங்க்ஸில் வந்து ஐஸ் போடணுமா வேணாமா அப்படின்றத கூட செலக்ட் பண்ணலாம். பேமெண்ட்டுக்கு டெபிட் கார்டும் யூஸ் பண்ணலாம், கவுண்டரில் கூட பே பண்ணலாம். எல்லாமே நம்ம வசதி தான். ஃபுட்டு வாங்கிட்டு நாங்கள் மூணாவது மாடிக்கு போயிட்டோம். ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அப்போ தான் வசதியாக இருக்கும் அப்படின்னு. டைனிங் பிளேஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நண்பர் பேர் வந்து ஆலம். அவர் வந்து எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்தவர். நம்ம லேபில் தான் PhD பண்ணிக்கிட்டு இருக்காரு. 4வது வருஷ ஸ்டூடெண்ட்டு. சுருக்கமாக ஒரே வார்த்தையில் அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கரு. அவரோட நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். அவங்க நாடு, அவங்க நாட்டினுடைய கலாச்சாரம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது, இந்தியாவும் எத்தியோப்பியாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கலாச்சாரம் தான் இருக்குது. எத்தியோப்பியாவில் ரொம்ப ஃபேமஸ் என்ன அப்படின்னா எத்தியோப்பியாவினுடைய காஃபி தான். அது வேர்ல்டு ஃபுல்லாகவே ஃபேமஸ் தான். வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும் KFCயில் தான் வந்து டின்னர் சாப்பிடுவாராம் சொல்லியிருக்காரு. ஏன்னா யூனிவர்சிட்டிக்குள்ளே 6 நாளும் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும்ல, ஒரே மாதிரி ரிப்பீட்டடாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. ஸோ அதனால் வந்து ஒரு சேஞ்சுக்கு வார வாரம் இங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். உண்மைதான் போல் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு மனுஷன். நமக்கே எச்சி ஊறுது. What I told now is when you eat, my saliva is coming. Wow. It's okay? Yeah. How many papers they provide? Only one?
Take this one.
Okay, let's start with this one.
Wow.
சாஃப்டாக இருக்குது, இது கிறிஸ்பியாக இருக்குது. You have to keep on check this one. Yeah. And let us check this one. முதல்ல கடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, ரப்பர் மாதிரி இருக்குது. பட் லேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ஸ்வீட்டாக இருக்குது. ஓகே, இதை ஒரு மினிட் வச்சுக்கோங்க. அடுத்து இது என்னன்னு பார்ப்போம். ஆகட்டா உள்ள பட்டர் போட்டு சூப்பராக இருக்கு. சின்ன பிள்ளைங்களாம் வந்தீங்கன்னா, கூட கூட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து கொடுங்க, லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க எதை சாப்பிட்றதுக்கும் நம்ம எதை சாப்பிட்றோம். வண்டர்ஃபுல்.
ஓகே, நண்பர் வெயிட் பண்ணி வச்சுருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து கமெண்ட் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணதை நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு மறுபடியும் போயிருக்கோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கார்லிக் சிக்கன், ஸ்பைசி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து கார்லிக் சிக்கனு, இது வந்து spicy chicken.
This one is for you.
Oh, bigger one.
Yeah.
இந்த கார்லிக் சிக்கனும் ஸ்பைசி சிக்கனும் இதுவே வேறு வேறு டேஸ்ட்டில் தான் இருக்குது. இந்த ரெண்டுமே இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட சிக்கனை விட வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, இந்த மாதிரி ஃபுட்டு ரிவ்யூ பண்ணுற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், ஷிஷியே.